Hi guys, welcome to Tamizhil theadal.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஆன்மீகத்தில் இறங்கிட்டோம். ஆன்மீகத்தில் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வரமுக்தீஸ்வரர் கோயில், அதாவது காமாட்சி அம்மன் உடனுறை வரமுக்தீஸ்வரர் கோயில் பற்றின சிறப்பை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது 1800-2000 ஆண்டு பழமையான சிவன் கோயில். இது வந்து பல்லவர் காலத்தில் கட்டியிருக்காங்க. பல சித்தர்களாலும் அப்போ இருக்க பல மன்னர்களாலும் வழங்கப்பட்ட கோயில். இது ரொம்ப பழமையாக பராமரிப்பு இல்லாமல் இருந்திருக்கு. ஆக்சுவலாக இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ளே கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருந்திருக்குது. அதனால யாரும் கோயில் போய் வணங்க முடியாமல் அதை பராமரிப்பு இல்லாமல் பூஜைகள் இல்லாமல் ரொம்ப நாளாக இருந்திருக்குது. இப்போது இந்த கோயிலை மீட்டெடுத்து புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து நல்ல பெரிய கோயில், காட்டுக்கு மத்தியில் அழகாக அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னென்னா, அம்பாலும் சிவனும் ஒரே பக்கமாக பார்த்து இருப்பாங்க. எல்லாம் அம்பாலாம் இந்த ஓட்ட வழியாக தரிசிக்கலாம், சிவனுக்கு அந்த பக்கம் டோர் இருக்குது. இது வந்து ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்தை வந்து இப்போ புனரமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இது ரீசெண்டாக ட்ரெண்ட்ஸ் ரீல்ஸில் பார்த்துட்டு போகலான்னு போனேன். ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த கோயிலை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு ஒரு ஆசை, அதனால் சாமியை கும்பிட்டு போகலான்னு பார்த்தேன். நான் ஒரு மத்தியான நேரத்தில் போனேன், கூட்டம் எதுவுமே இல்லை. குருக்கள் வர்றதுக்கு டைம் ஆச்சு. வர்ற வரையும் உட்காந்து சுற்றி பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இந்த கோயிலில் போனது எனக்கு ரொம்ப மன நிம்மதியாகவும் மன அமைதியும் கிடச்சிது. ஒரு 1 ஹவர் கிட்ட உட்காந்துருந்தனால நல்ல தரிசனம். சாமியை கேட் வழியாக பார்த்துட்டு உட்காந்து அங்கேயே உட்காந்து ப்ரே பண்ணிவிட்டு வந்துட்டு இருந்தேன். மூலவர் தவிர காலபைரவர் சன்னதி மட்டும்தான் ரெடியாக இருந்தது நான் போகும்போது. மற்ற சன்னதிகள்லாம் சபதிகளும் பெயிண்டர்ஸும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது காமாட்சி அம்மன் தாயார். ஓகேங்களா? அம்சமாக அழகாக இருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது நம்ம ஐயா சிவன் ஐயாவோட பின்னாடி எரியும் இல்லையா ஒரு தூண்டில் விளக்கு. இந்த தூண்டில் விளக்கு காற்று புகாத கருவறையிலையும் அது ஆடிக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம நடராஜர் ஆட்டம் ஆடுறது மாதிரி ஆட்ட ரூபத்தில் நமக்கு தரிசனம் தர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற விளக்கெல்லாம் எரியிற விளக்கு தான் ஆடாது, இந்த விளக்கு மட்டும்தான் அப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். இது எங்கே இருக்குன்னா நம்ம சிவன் ஐயாவுக்கு மேலே வச்சுருப்பாங்க இல்லையா அந்த விளக்கு. இந்த மாதிரி ரெண்டு விளக்கு இருக்குது. ஒரு விளக்கு நார்மலாக இருக்கும், இன்னொரு விளக்கு தான் இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கு. ஸோ இது ஐயாவோட தரிசன முகம் பார்த்து வேண்டிக்கோங்க.
உங்களுக்கும் ஏதாவது மன கஷ்டம் இருந்தாலும் இல்லைன்னாலும் உங்களுக்கு ஐயாவை பார்க்கணும், சிவனருள் பெறணும்னா டைம் கிடைக்கும்போது ஒரு நாள் போயிட்டு வாங்க. இதோட கும்பாபிஷேகம் வருகின்ற பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி நடக்க இருக்கு. அதோட நோட்டீஸை பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பார்த்து போய் கலந்துக்கிட்டு ஐயனோட அருளை பெறுங்க. இது அந்த கோயிலோட தலைவிருட்சமான வில்வ மரம், வில்வ காயோட இருந்தது. இந்த சன்னதிக்கெல்லாம் கோயில் கோபுரத்துக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. மற்ற சன்னதிகள்லாம் சிலைகளை வைக்கிற வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ நான் போன நேரத்தில் மூலவரை மட்டும்தான் தரிசிக்க முடிஞ்சது. காலபைரவர் இருந்தார். ஓகேங்களா? அப்போ உள்ள பல்லவர் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டதுனால நல்லாவே இருந்தது. ஆனால் அந்த தொன்மையாக இருக்கிற மாதிரி தெரியல. சித்தர்கள் வழிபட்ட கோயில், தலைவிதியை மாற்றக்கூடிய கோயில்னு இப்போ நம்பப்படுகிறது. ஆனால் இப்போ இருக்கிற மாதிரி கட்டிகிட்டு இருக்காங்க. நல்ல பெரிய இடமா இருக்கும், நல்ல வசதியான கார் பார்க்கிங்கு, வெளியில் டாய்லெட் ரெஸ்ட் ரூம்லாம் கூட கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. கோவில் வாசலில் பூக்கடை எல்லாம் நிறைய இருக்குது, வாங்கிக்கலாம். ஆனால் பஸ்ஸை நம்பியெல்லாம் போகாதீங்க, கார் பைக்கில் போங்க. இப்போ தான் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு உங்கள் டயத்துக்கு வர முடியும். ஏன்னா பஸ்ஸெல்லாம் அங்கே ரொம்ப ரேராக தான் இருக்குது. ரெட் ஹில்ஸ் வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும், 2-3 பஸ் மாதிரி வர மாதிரி இருக்கும். பார்த்துக்கோங்க. இல்லை ஷேர் ஆட்டோ கிடச்சா வாங்க. இதுதான் அந்த பத்திரிக்கை உங்களுக்காக. நீங்கள் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து செக் பண்ணிக்கோங்க. லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வெளிப்புறம் பக்கத்தில் வந்து கோயில் குளத்தை ரெடி பண்ணிகிட்டு இருக்கதா சொல்லியிருந்தாங்க. அது எங்கே இருக்குன்னு நான் கேட்கல. நான் போகும்போதே நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லோரும் ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் போனாங்க. ஓகேங்களா? நான் மத்தியானத்தில் போனேன், பார்க்கணும் போல் இருந்தது. போய் பார்த்து நல்ல ஒரு தரிசனம். இந்த பதிவு எதுக்குன்னா நீங்களும் இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு போய் பார்க்கணுன்னா. இது ராஜகோபுரம் சொன்னேன் இல்லையா, ராஜகோபுரத்து பக்கத்தில் கீழே வரிசையாக கடைகள் இருக்குது. நீங்கள் பூ, மாலை இல்லை பூஜை பொருட்களை வாங்கிக்கலாம். எல்லோரும் பிப்ரவரி 11 நாங்கள் போய் கும்பாபிஷேகத்தை பார்த்து அருள் பெறணும்னு வேண்டிக்கிறேன். பாய்.